அப்புறம் என்ன செய்வாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஹதீஸ், கௌமுன் யஸ்தன்னூன பிகைரி சுன்னதி, அவர்கள் நான் காட்டாத வழியை காட்டுவார்கள், என்னுடைய சுன்னத்தை எடுக்க மாட்டார்கள், என்னுடைய சுன்னத்தை, என்னுடைய வழியை, என்னுடைய வழிகாட்டலை எடுக்க மாட்டார்கள். வயஹ்தூன பிகைரி ஹதி, நான் காட்டிய வழியை தள்ளிவிட்டு வேறொரு வழியை எடுப்பார்கள். ஆனா குர்ஆனை தூக்குவாங்க. நல்ல பாருங்க, குர்ஆனை எடுப்பாங்க, மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, சுன்னத்தை நபிமொழிகளை மறுப்பார்கள், நபிமொழிகளை எடுக்க மாட்டார்கள். ஏன்? இவங்களுடைய மூதாதையர் துல் குவைசிரா, அவனுக்கு வந்த நோய் என்ன? நபியோட நபிக்கே போய் நேர்மையை சொல்றது, நபிக்கே போய் தக்குவா சொல்றது, அந்த நோய் சிந்தனை. ஹதீஸ்களை எல்லாம் மறுக்கிறது, குர்ஆனை எடுக்கிறது, அதை மிஸ்யூஸ் பண்றது, ஒரு ஒவ்வொரு புதுசு புதுசா ஒரு விதத்தை உருவாக்குறது அறிவுல போட்டு. அப்ப இந்த மாதிரி செய்வாங்க. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், அதனுடைய அடையாளம் யஹ்ருஜூன் அலா ஹீனி ஃபுர்கத்தி மினன் நாஸ், ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸ். மக்களை பிரித்தாளுகிற வேலையை பண்ணுவார்கள். என்ன செய்வாங்க? முஸ்லிம்களுக்கு மத்தியில கூறு போடுவாங்க. ஈமான்கிற வட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் துண்டு துண்டாக ஆக்குவார்கள். என்ன பிரிக்கிறது? முஸ்லிமா உள்ளவன நீ முஸ்லிம் இல்லைங்கிறது, மூமினா உள்ளவன நீ மூமின் இல்லைங்கிறது, நீ முஷ்ரிக், நீ காஃபிர், இப்படி சொல்லி மூமின்களுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்துவார்கள். இதெல்லாம் இந்த நரகத்தின் நாய்களுடைய அடையாளம்.